வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஸ்ரீ ஜோதி ஹேண்டிகிராஃப்ட்ஸுக்கு தான் வந்திருக்கோம். கொலு பொம்மை அங்காடி மயிலாப்பூருக்கு தாங்க வந்திருக்கோம். மயிலாப்பூரில் நிறைய ஷாப்ஸ் இருக்குது. அதில் ஒரு ஷாப்பான ஸ்ரீ ஜோதி ஹேண்டிகிராஃப்ட்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே வெளியிலே டிஸ்பிளேலேயே நிறைய வச்சுருக்காங்க. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம போன உடனே இது வந்து ராமரோட ஸ்டோரிஸ் தான் வச்சுருக்காங்க. ராமர் வந்து வனவாசம் போனது, வனவாசத்தில் தங்கினது, சிவனை பூஜை செஞ்சது, சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வர்றது, அதுக்கப்புறம் சபரி மோட்சம், இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய இது இருக்குது. நெக்ஸ்ட் வந்து கிருஷ்ணரோட வரலாறு. கிருஷ்ணர் வந்து ஜெயிலில் பிறக்கிறாரு. உடனே வசுதேவர் வந்து அந்த கூடையில் போட்டு கிருஷ்ணரை கூட்டிகிட்டு போகிறாரு. இது பார்த்தீங்கன்னா யசோதை வந்து வெண்ணெய் கடைஞ்சிட்டு இருக்காங்க. அடுத்தது காளிங்கர் மேலே அவர் நர்த்தனம் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து ஃப்ரெண்டோட சேர்ந்து வெண்ணெய் திருடுவார் பார்த்தீங்களா கிருஷ்ணர், அந்த ஒரு செட்டு. இது கோவர்த்தனகிரி மலையை மழையில் சுண்டு விரலால் தூக்குறது. இது வந்து குசேலன் கிருஷ்ணரை வந்து ஹக் பண்ணுறது, அதாவது கட்டி தழுவிக்கிறது. அதுக்கப்புறம் இது வந்து கோபியர்கள் வந்து குளிக்கும்போது அவங்களோட துணிகளை எடுத்து வச்சுப்பார் பார்த்தீங்களா விளையாட்டாக, அந்த மாதிரி ஒரு செட்டு வச்சுருக்காங்க. இது வந்து கிருஷ்ணர் வந்து பசுவோட சேர்ந்து புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து குசேலரோ கிருஷ்ணரோ உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இது வந்து கிருஷ்ணரோ பலராமனோ காத்தாடி விடுறாங்க பாருங்க, ஒரு குழந்தைத்தனமான ஒரு செட்டு. இது வந்து குசேலருக்கு வந்து கிருஷ்ணர் வந்து பாத பூஜை செய்யற மாதிரி ஒரு செட்டு. இது வந்து பலராமரோ கிருஷ்ணரோ பக்கத்துல உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த மாதிரி செட் எல்லாமே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா கோபியர்களோட கிருஷ்ணர் வந்து இருக்கா மாதிரி. அடுத்து இந்த செட்டு வந்து பொங்கல் கொண்டாடுறாங்க, அதாவது கரும்புலாம் இருக்கு பாருங்க, பொங்கல் பொங்குது. இது நம்ம பார்த்த சாரதி பெருமாள் தாயார். இது வந்து ஐயப்பன் செட்டு. இது வந்து ராமர், சீதை, லக்ஷ்மணன், சத்ருகனன், ஆஞ்சநேயர் இருக்காங்க. இது வந்து கனகதாரா செட்டு. இது வந்து தட்சிணாமூர்த்தி, என்னோட தட்சிணாமூர்த்தி 4 சீடர்களோட இருக்கிற ஒரு செட்டு, உபதேசம் பண்ற மாதிரி. அதுக்கப்புறம் இது என்ன, சீதாராமர் கல்யாணம். எஸ், சீதாராமர் கல்யாணம். இது வந்து வைகுண்டம் செட்டுங்க. இது வந்து ஒரு திருமண செட்டு. திருமணத்தில் என்னென்ன இருக்குமோ ஐயர் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி ஒரு செட்டு வச்சுருக்காங்க. இது வந்து கைலாயம், கார்த்திகை பெண்களோட முருகர் பிறந்திருக்க மாதிரி அந்த ஒரு செட்டு. இது வந்து மாயா பஜார் செட்டுங்க. அது இல்லைன்னா எப்படிங்க, கொலுனா மாயா பஜார் செட்டு இல்லாமல் கிடையாது. இது வந்து பெருமாள். இது பாருங்க சந்திரலேகா செட்டுங்க. டான்ஸ் ஆடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மோளம் பாருங்க, இந்த சைடாக வச்சுட்டு சூப்பராக ஆடுவாங்க பார்த்தீங்களா, அந்த சந்திரலேகா செட்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது பெருமாள், பெருமாள் தாயாரோட இருக்காங்க. இது செட்டியார் அம்மா செட்டியார், பாண்டுரங்கன், அதுக்கப்புறம் ராமர், லக்ஷ்மணன், அதே மாதிரி இங்கே திரும்பியும் 5 பெருமாள் வந்து இங்கே இருக்கா மாதிரி. இது கீதா உபதேசம். இந்த செட்டு ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து விஸ்வரூப தரிசனம். இதெல்லாம் வந்து கவர் போட்டு வச்சுருக்காங்க, அதனால கொஞ்சம் கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தெரியுது. இது பானிபூரி செட்டுங்க. பானிபூரி இது பண்ணுறாங்க. பானிபூரியே சாப்பிடக்கூடாது, ஆனால் நம்ம நாட்டில் பசங்க பானிபூரியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு செட்டு. அதுக்கப்புறம் துளசி மாதாக்கு பூஜை பண்ணுறாங்க. லூடோ, கேரம் போர்டுன்னு சொல்லிட்டு இப்படி தாங்க வெளியில் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம உள்ளே போய் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாங்க. மைலாப்பூரில் தாங்க இந்த ஷாப் இருக்குது. கொஞ்சம் உள்ளே போனோன்னா ஃபஸ்ட்டு வந்தோடனே நம்மளை பெருமாள் தான் வரவேற்கிறாரு. இப்போ நம்ம இந்த ஷாப்பை அப்படியே சுற்றி பார்க்கலாம். பெருமாள் புர்ச்சவ மூர்த்தி ரொம்பவே அழகாக இருக்கார். தாயாரோட ரொம்ப அற்புதமாக இருக்குது. பார்த்த உடனே நம்மளை ரொம்பவே ஈர்க்குதுங்க. அப்படியே நம்ம கடையை வந்து அப்படியே சுற்றி பார்த்துடலாம். நிறைய ஷாப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே இடுக்கமாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். பட் இந்த ஷாப் வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்குங்க. அழகாக, அதாவது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுருக்காங்க. நின்று நிதானமாக பார்க்கறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்குறது மாமா மாமி ஒரு திருமண செட்டு. இது வந்து சிவனோட சிலை இருக்குது பின்ன. இது வந்து லலிதாம்பிகை. இது வந்து கைலாயம், சிவன், பார்வதி, பிள்ளையார், முருகர் எல்லாருமே இருக்காங்க. இது ராமரோட பட்டாபிஷேகம். ராமரோட பட்டாபிஷேகம், ராமர் சீதை எல்லாருமே இருக்காங்க பாருங்க. அடுத்து ஒரு திருமணம் தான். இதில் வந்து கீழே உட்காந்து எல்லாரும் சாப்பிட்றாங்க. இதுவும் ஒரு திருமண செட்டு. திருமணம் முடிஞ்சிடுச்சு. அடுத்து வளகாப்பு செட்டு. அதே போல் இங்கேயும் ஒரு அழகான வளகாப்பு செட்டு தான், ஐ மீன் சீமந்த செட்டு. இது ஃபுல்லாகவே ஒரு டான்ஸிங் டால்ஸு, தலையாட்டி பொம்மை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே இருக்குது. தாத்தா பாட்டிலாம் இருக்காங்க. இது வந்து பாவை dancing dolls, I mean dancing dolls தான் இது எல்லாமே. இது வந்து திருமண மாப்பிள்ளை அழைப்பு, காரில் ஊர்வலம் போயிட்டுருக்காரு. திரும்பவும் மேரேஜ் தான். இங்கே பாருங்கள், நல்லா உட்காந்து சேரில் உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்கள், நல்லாயிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து லக்ஷ்மி, லலிதாம்பிகை, சரஸ்வதி, துர்க்கை, லக்ஷ்மி, பாலாம்பிகை, சாரதாம்பாள், அந்த மாதிரி நிறைய பெண் தெய்வங்கள் எல்லாமே இந்த இடத்துல காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. இங்கேயும் ஒரு அம்மன் இருக்காங்க. இங்கே எல்லாமே உட்காந்துட்ருக்காங்க. அடுத்து வந்து பெருமாள் இருக்கார். பெருமாள் தாயார் அவங்க எல்லாமே இந்த லைனில் இருக்காங்க. மறுபடியும் லக்ஷ்மி, துர்க்கை, சரஸ்வதி. நவராத்திரினாலே இவங்க 3 பேருக்கு தானேங்க முக்கியம். ஸோ அதனால் இந்த 3 சிலைகள் இருக்குது. அடுத்து பெருமாள் தாயார்.
அதே மாதிரி ராமர், லக்ஷ்மணன், சீதை, ஆஞ்சநேயர் அந்த மாதிரி செட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறைய செட்டு இருக்குது. இந்த ஷாப்பில் சின்ன பொம்மையிலேருந்து பெரிய பொம்மை வரைக்கும் எல்லா விதமான பொம்மைகளும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது அர்த்தநாரீஸ்வரர், சிவன், நாராயணன், லக்ஷ்மி, நரசிம்மர், லக்ஷ்மி, முருகர், அப்புறம் பெருமாள் கோவில், அதுக்கப்புறம் வந்து கடோத்கஜன் சாப்பிட்ற மாதிரி, பாண்டுரங்கர், இந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மி செட்டு, பைரவர், 8 பைரவரும் அவரோட வாகனங்களோடு இருக்க மாதிரி அந்த சிலையை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க. இந்த கடை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 19 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிகிட்ருக்காங்க. இங்கே வந்து பேப்பர் மெஷ் டால்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் க்ளே டால்ஸ் இல்லாமல் ஃபைபர் கிளாஸில் டால்ஸு வச்சுருக்காங்க. அது வாஷபிள்னு சொல்கிறாங்க. இது வந்து கைலாய செட்டு. அதுக்கப்புறம் இது ஐயப்ப பூஜை. அதுக்கப்புறம் கடோத்கஜன் திரும்ப வராரு. ஸோ இங்கே இருக்க பொம்மைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல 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 பலன்னு இருக்குங்க. அதாவது உள்ளே வந்த உடனே நான் பார்த்தேன், என்ன இவ்வளோ பிரைட்டாக இருக்குது அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டேன். ஏன்னா பொம்மைகள் வந்து பிரைட்டாக இருக்கும், அது ஓகே. பட் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப பிரைட்டாக இருக்குது. அது ஏன் அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, இது ஃபைபர் கிளாஸு, இது வாஷபிள்னு சொல்கிறாங்க. லைஃப் லாங் வந்து இந்த கலர்லாம் போகவே போகாதான், இதை வாஷ் பண்ணலாமா. ஸோ பேப்பர் மெஷ்ஷை விட வெயிட் வந்து இவங்க கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கலர் வந்து பிரைட் வந்து, அதாவது அந்த பெயிண்டிங் வந்து ரொம்ப காஸ்ட்லி பெயிண்டிங். ஸோ வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கலரும் போகாது, நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், தொடச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து இங்கே இருக்க அந்த ஃபைபர் கிளாஸ் பொம்மைகள்லாம் அவ்வளோ தத்ரூபமாக ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது. இவங்க வந்து வெளிநாடுகளுக்கு கூட ஷிப்பிங் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த ஊரில் இருந்தீங்கனாலும் இவங்க வந்து ஷிப்பிங் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே அஷ்டலக்ஷ்மி செட்டுங்க. இவங்கக்கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல்னால் வந்து சின்ன சைஸில், அதாவது இன்ச்சஸ்ஸு 3 இன்ச்சு, 2 இன்ச்சஸ்ஸு அந்த மாதிரி பொம்மைகளும் இருக்குது. ரொம்ப பெரிய சைஸ்லேயும் உங்களுக்கு பொம்மைகள் இருக்குது. ஸோ சின்னதாக பார்க்குறவங்களும் சின்னதாக தான் வேணும்னு சொல்கிறவங்க கூட இங்கே வரலாம். பெரிய சைஸில் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் இங்கே வரலாம். ஸோ புதுசாக இப்போ தான் நீங்கள் தான் புதுசாக வந்து கொலு வைக்க போகிறீங்கன்னா ஸோ நீங்கள் வர வேண்டிய ஸ்பாட் இதுதாங்க. ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அந்த பெயிண்டிங்கோட கலர் வந்து அந்தளவு பிரைட்டாக இருக்குது, அப்படியே பல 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 பலன்னு இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மேரேஜ் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் எப்படி எப்படிலாம் மேரேஜ் பண்ணுவாங்கன்ற மாதிரி அந்தந்த இதில் இருக்காங்க. வெஸ்ட் பெங்கால், மத்திய பிரதேஷ்ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாட்டில் வந்து மேரேஜ் ட்ரெஸ்ஸோடு இருக்காங்க. இது வந்து ஆதிவாசி இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்தமான்லலாம் ஆதிவாசி இருப்பாங்க. அது இது வந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சிலைகள் தான் இந்த பக்கம் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கான சிலைகளும் குட்டி குட்டி சிலையும் இருக்குங்க இங்கே. இப்போ வந்து இதெல்லாம் சுவாமி சிலைகள் இந்த ஃபுல்லாக. இது வந்து அயோத்தி ராமருங்க. இங்கே அயோத்தி ராமர், இப்போ அயோத்தி ராமர் தானேங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது பாருங்கள், கோல்டு ஃபினிஷிங்கில் எவ்வளோ ஃபியூச்சரோட ரொம்பவே, அதாவது சைடில் ஃபுல்லாக தசாவதாரம்லாம் செட்டு வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது கருப்பு, அதாவது பிளாக் கலர்லேயும் இருக்குது, கோல்டு ஃபினிஷிங் வேணால் அதுவும் இருக்குது. ரொம்பவே தத்ரூபமாக இருக்குங்க. இந்த ஒரு ராமர் வந்து அம்போடு இருக்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது கிஃப்ட் பேக்காகவும் நம்ம கொடுக்கலாம். ஸோ சின்ன சைஸ்லேயும் இது வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ராமர், அயோத்தி ராமர். அதனால் நீங்கள் அந்த செட்டும் வாங்கிக்கலாம், இந்த சின்ன செட்டே வாங்கிக்கலாம். நீங்கள் யாருக்காவது கொடுக்கணுன்னா, காரில் வைக்கணுன்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கு மாதிரி கொடுக்கலாம். ஸோ இது கீதா உபதேசம் சொல்லிட்டு இங்கே நிறைய அழகழகான வந்து தெய்வ சிலைகள் எல்லாமே இருக்குங்க. ஸோ இது வந்து தென்னை மரத்தில் அது அப்படியே காய்ச்சி தொங்குற மாதிரி.
இது வந்து நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர், காளி அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்குங்க. ஷாப் வந்து மைலாப்பூரில் தாங்க இருக்குது. இந்த ஷாப்புக்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க. ரெகுலர் கஸ்டமர் நிறைய இருக்காங்க. வெளிநாடுகளுக்கு இவங்க வெளிநாட்டிலே இவங்களுக்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க. இந்த சீனிவாச பெருமாள் ரொம்பவே சூப்பராக இருக்காருங்க. பெருமாளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கார் இந்த பெருமாள். பெரிய சைஸில் வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி உற்சவ மூர்த்தியை சின்ன சைஸ்லேயும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் நேஷ்னல் லீடர்ஸு, காந்தி, அதுக்கப்புறம் நேரு, விவேகானந்தர், அன்னை தெரசா, அதுக்கப்புறம் நிறைய தலைவர்கள், தேசிய தலைவர்கள் எல்லாருமே இதில் வச்சுருக்காங்க. விவேகானந்தர், சாரதா தேவி அதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் வீடு, அதுக்கப்புறம் வந்து அந்த வயலின், மிருதங்கம் இதெல்லாமே இருக்குது. இது பாருங்கள், அம்மா வந்து இட்லிக்கு தோசை மாவுக்கு தோசை அரைக்கிறாங்க. அங்கே பாருங்கள், அரிசிலாம் இது வச்சுருக்காங்க. இது வந்து கொண்டப்பள்ளி அப்படின்ற ஊர்லேருந்து, அதாவது மரத்தால் செய்யப்படக்கூடிய பொருள், அதாவது கொண்டப்பள்ளின்ற ஊரில் குடிசை தொழிலாக அந்த கிராமம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அழகழகான மரத்தால் செய்யப்பட்ட இந்த ஒரு விஷயம் பாருங்கள். முறத்தில் புடைக்கிறாங்க, அரிசி புடைக்கிறாங்க. எவ்வளோ தத்ரூபமாக ரொம்ப நல்லாயிருக்கு. இது எல்லாமே உட் ஐட்டம் தான். கொண்டப்பள்ளின்ற ஊர்லேருந்து தான் இதெல்லாமே வருது. ஸோ கிராம தொழிலாக ரொம்ப அற்புதமாக செய்கிறாங்க. அதாவது அவங்க தொழிலை, அதாவது என்னென்ன தொழில் செய்கிறாங்களோ அதெல்லாமே, அதாவது ஒரு தொழிலை அழகாக இதில் வந்து காட்சிப்படுத்தி வைக்கிறாங்க. காய்கறி விற்கிறதா இருக்கட்டும், பழம் விற்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லாமே, ஏர் உழறதா இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லாமே அதில் அழகாக பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, இந்த ஷாப்பை நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே சுற்றி காட்டிட்டேன். இது இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. நியூ வெரைட்டிஸ் நிறைய வந்திருக்கு, நிறைய ஸ்டாக்ஸ் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கங்க. இன்னொரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.